நாங்கள் இங்கே தான் ஒரு 20 ரூபான்னு போட்டிருந்தோம். கொரோனா நேரத்தில் போட்டிருந்தோம். அப்போ கொரோனா நேரத்துலனா எல்லாருமே வீட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க. அப்போ ஒருத்தருமே இங்கே வரல சாப்பிட. அப்போ அதுலேயும் தங்கியிருந்த பிள்ளைங்க வந்து சாப்பிட வந்துச்சுங்க. வந்துட்டு நாங்களே படிக்கவும் இல்லை, வேலைக்கும் போகிறது இல்லைங்கக்கா, வேலையும் ஒன்றும் இல்லை, அதனால எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்னா அது எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் சொன்னேன். அப்போ அவர்கிட்ட சொன்னேன் தான். ஆனால் அவராக போய் 5 ரூபான்னு பேனர் அடிச்சுட்டு வந்துட்டார். மாற்றுத்திறனாளிக்கும் வயசானவங்களுக்கும் இலவசம், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட வயசானவங்களுக்கும் இலவசம். அது இல்லாமல் காசு இல்லைன்னு யார் வந்தாலுமே எங்கள் கடையில் சாப்பிட்டுக்கலாம். காசு இல்லை, இப்போ ஒரு 5 ரூபா தான் இருக்குன்னு அவங்க பாக்கெட்டை துறதை வச்சே நான் கண்டுக்குவேன் இவங்கள்ட்ட காசு இருக்குது இல்லைன்னு. அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் இலவசமாக தான் தந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே நிறைய ஒரு நாளைக்கு எப்படி நான் எங்களால் முடிஞ்சது ஒரு 30-40 பேத்துக்காவது இலவசம் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த 5 ரூபாய்க்கு எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எப்படி வந்து காலேஜ், இப்போ வந்து காலேஜ் இல்லாதனால இப்போ ஃப்ரீயாக இருக்குது. காலேஜ் இருந்துச்சுன்னா வந்து எல்லாருமே வந்து மீடியமாக பிள்ளைங்க எல்லாம் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாம் எப்படி சாப்பிடுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு 15 ரூபா 20 ரூபாய்க்குன்னு சாப்பிடுங்க பிள்ளைங்க. ஒரு 400-500 பேர் பக்கம் சாப்பிடுவாங்க. காலேஜ் தொடங்கிட்டா இப்படி நான் இன்னும் உங்கள்கிட்ட பேசவும் முடியாது, என்னை பார்க்கவும் முடியாது, என்னை சுற்றி பிள்ளைங்க தான் இருக்குங்க. ஜூலைலேருந்து காலேஜ் தொடங்குது. இப்போ நீங்கள் எடுக்கிறதோட நீங்கள் அப்போ இருந்து எடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்கும்.
என்னென்ன சாப்பாடெல்லாம் இங்கே இருக்கு?
நான் வந்து சாம்பார் சாதம் இருக்குது, தக்காளி சாதம் இருக்குது, இங்கே கொள்ளு சாதம், எள்ளு சாதம், இந்த ஒரு சாதம் மாறும். கொள்ளு சாதம், எள்ளு சாதம், மாங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி மாறும். தயிர் சாதம் ரெகுலராக இருக்கும். சிக்கன் பிரியாணி ஒரு கரண்டி 10 ரூபா, ஒரு கப்பு 10 ரூபா, பீஸோட தான் ஆனால் இருக்கும். நான் கொஞ்சம் நிறையா வேணும்னா 30 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாங்கன்னா ஒரு அடுத்தவங்க நிறையா சாப்பிட்லாம். நல்லா கட்டுப்படி ஆகுதுன்னா நம்மளை மாதிரி இப்போ நம்ம செய்கிறனால பார்க்குறாங்கல்ல. இப்போ மார்க்கெட்லலாம் வந்து எனக்கு குறைஞ்ச விலைக்கு தர அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் குறைஞ்ச பட்சத்தில் கொடுப்பாங்க. அதே போல் பொருளெல்லாம் வந்து தரமான பொருள் தான் போட்டு எல்லாமே செய்கிறேன், சமைக்கிறேன். எல்லாமே வந்து மசாலா ஜாமான்லாம் வந்து வாங்குற இடம் வந்து ஹோல்சேலாக வாங்குறேன். அதனால வேண்டி எனக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது. அதுக்கு மேல்பட்டு எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பசங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்காங்க. அதில் தான் நடக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஆர்டருங்க யாராவது கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் நான் வந்து அதில் வந்து இந்த மாதிரி குறைச்சலானா நல்லா இன்னும் இதோட நல்லா காஸ்ட்லியாக தான் எது வேணாலும் செஞ்சு தருவேன். அதை வச்சு தான் இதையே நான் நடத்த முடியுது. அவங்களுடைய வருமானம் ரெண்டாவது வந்து அந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறத வச்சு இதை நான் நடத்த முடியுது.
என்னென்ன ஆர்டர்லாம் எடுப்பீங்க? எடுத்தா செஞ்சு தருவீங்க? எவ்வளோ பேருக்கு எடுத்து செஞ்சு தருவீங்க?
ஒரு 500-1000 பேருக்கு கூட எடுப்பேன், எடுத்து செஞ்சு தருவேன். அது கல்யாண ஆர்டராக இருந்தாலும் சரி, வளக்காப்பாக இருந்தாலும் சரி, பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த ரோட்டோரவங்களுக்கு கொடுங்கன்னு கொடுப்பாங்கல்ல அந்த சாப்பாடு, ஹாஸ்டலுங்களுக்கு எல்லா இடத்துக்கும், இல்லை என்னானத்துக்கு அவங்களுக்கு தேவைப்படும், என்னென்ன ஃபங்க்ஷனு பரிசம் அப்படி எல்லாத்துக்குமே. யாருமே இல்லாதப்ப 4 வருஷம் ஆகுது நான் இந்த கடை வச்சு.
போதும், ஒரு கரண்டி வைங்க.
யாருமே இல்லாதப்ப நான் இந்த கடை வச்சேன். எனக்கு பிற்பாடு 40 கடை வந்திருக்கு. 40 கடை வந்தாலும் என் கடை ஃபர்ஸ்ட் இடத்துல தான் நிற்கிது.
போதும்.
யார் என்னை வந்து கேட்க, எப்படி கேட்க முடியும்? நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன். அது இல்லாமல் யாருடைய புழப்ப கெடுத்து நான் இந்த கடை வைக்கல. நான் வச்ச பிற்பாடு தான் எல்லாருமே வச்சிருக்காங்க. அதனால நானும் அவங்கள போய் கேட்கவும் கிடையாது, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, என் பக்கத்துலேயே கடை இருக்கு, ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, எனக்கு ஓடுமா எனக்கு ஓடாதா, அதெல்லாம் நான் யோசிக்கிறதே கிடையாது. இப்போ காலேஜே இல்லை. ஆனால் காலேஜ் இருந்தப்ப வந்து இதோட கொஞ்சம் தான் கூட கொண்டுட்டு வருவேன். ஆனால் இப்பயும் அதே அளவு கொண்டுட்டு வரேன். போக்குவரத்து வராங்க, உங்களை மாதிரி இருக்கிறவங்க போக்குவரத்துக்காரவங்க வராங்க. எப்படியும் ஒரு அளவில் இப்போ என்ன காலேஜ் இருக்கிறப்ப 2:30 மணிக்கு முடியும், 2:30க்கு 3க்குள்ளார முடிஞ்சிடும். இப்போ காலேஜ் இல்லாதனால 3:30 மணி ஆகுது, முடியறதுக்கு 3:30 மணி ஆகுது. இலவசமாவா? இல்லை, அவங்க வந்து இப்போ பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து நம்ம வாய் பேச முடியாத பிள்ளைங்க, காது கேட்காத பிள்ளைங்களாம் நிறைய பிள்ளைங்க இருக்குங்க. அதில் அந்த மாதிரி பிள்ளைங்கள வந்து ஒரு பிள்ளை சாப்பிட ஒரு பிள்ளை உட்காந்துருக்கும். அப்போ அதெல்லாம் நான் யோசிச்சு தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் உங்க பிள்ளைங்களாம் இது பண்ணுதுங்க அப்படின்னு. அதனால தான் அந்த பிள்ளைங்களுக்காக தான் மெயினாகவே நான் அந்த இதை மென்ஷன் பண்ணது. ஆனால் அது அந்த பிள்ளைங்கன்னு இல்லை, அது யாராக இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கொடுத்துருவேன். நாங்கள் ஒரே நான் என் கணவன் பிள்ளைங்க மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான்.
எல்லாருமே உறுதுணையா இருக்காங்க உங்களுக்கு இந்த தொழில்.
பிள்ளைங்க வீட்டுக்காரர் தான் உறுதுணையா. அடுத்த கட்டத்துக்கு நகரலான்னா வந்து கொஞ்சம் ஏதாவது சைடிஷ் ஏதாவது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலான்னு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட வருமோ, அது கொஞ்சம் கொஞ்சம் மீன் இந்த மாதிரி சிக்கன் 65 முட்டையெல்லாம் நான் போட்டு கொடுக்குறதில்ல, வீட்டிலேருந்து கொண்டுட்டு வரது தான் குழம்பு வச்சு, அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலான் இருக்கேன். அதான் சேர்த்துக்கலான் இருக்கேன். பிள்ளைங்க இன்னும் பிள்ளைங்களோட பிரியத்துக்கு தான் பிரியாணி சேர்த்தேன். இப்போ அடுத்து வந்து பிள்ளைங்க வந்து வெள்ளை சாப்பாடு வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன், அது கொஞ்சம் சரியாக போகலைங்க, அதனால நிறுத்தியிருக்கேன். அது கேட்டுச்சிங்கன்னா கூட அதையும் கூட சேர்த்துக்குவேன்.
உங்க வீடு எங்க இருக்கு?
எங்கள் வீடு வந்து காஜாப்பேட்டை புது தெருவில் இருக்கோம். நாங்கள்
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் சாப்பாடு கொடுப்பீங்க?
11:30க்கு வந்துடுவோம். காலேஜ் இருந்துச்சுன்னா 2:30க்கு போயிடுவோம். அப்படி இல்லையா 3:30 மணிக்கு போவோம். கரெக்டாக ஆனால் 11:30க்கு நீங்கள் வரீங்களோ இல்லையா, 12க்கு வந்தீங்கன்னா நான் இங்கே நிற்பேன்.
3:30 மணிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருமா?
எல்லாமே முடிஞ்சிடும்.
இது வரைக்கும் எதுவும் மிச்சமா எடுத்துட்டு போயிருக்கீங்களா?
எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி நேரத்தில் எடுத்துட்டு போனால் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஹாஸ்டல் இருக்குது, சின்ன பிள்ளைங்க ஹாஸ்டல் இருக்குது. அந்த அந்த பிள்ளைங்களாம் ஆதரவற்ற ஹாஸ்டல் தான், அந்த ஹாஸ்டலுக்கு கொடுத்துருவேன்.